அண்ணா வணக்கம். நான் வந்து விழுப்புரத்தில் வந்து கால் பேசுகிறேன். இந்த கருவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, கருவேப்பிலையை வந்து பொடியாக அரைச்சி அதை வந்து மதியம் சாப்பாட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க. அப்படி சாப்பிட்லாங்களா? அதனால் நமக்கு வந்து இந்த ஸ்கின் வந்து ஒயிட்டாக இருக்குது இல்லைங்களா, நமக்கு அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது, அது வந்து குணமாகுமா? இல்லை இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் சாப்பிட சாப்பிட ஓரளவுக்கு நம்முடைய மாற்றம் தெரியுமா? ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தவங்க இருந்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி சாப்பிடலாம், சாப்பிட்டுருக்கேன், இது திருவண்ணாமலை ஜிஹெச்சில் தான் வந்து கொடுத்தாங்க, நான் சித்தாவில் போயிட்டு சாப்பிட்டுருக்கேன். கருவேப்பிலை பொடியும் ஒரு அயன் டேப்லெட்டும் ஒன்று கொடுக்குறாங்க. அயன் டேப்லெட் நைட்டாக சாப்பிட்றோம். மற்றபடி கருவேப்பிலை பொடியை வந்து தினமும் வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது மதியத்தில் மட்டும் லைட்டாக நல்லெண்ணெயோ இல்லை ஏதோ எண்ணெய் சேர்த்து லைட்டாக சாப்பிட சொல்கிறாங்க. அப்படி சாப்பிடலாமா, சாப்பிட்லாமா வேணாமான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஹெல்ப்.
ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் வந்து இந்த கருவேப்பிலை பற்றி பேசியிருப்பார், ஓகேங்களா? அந்த குரல் பதிவு கேட்டிருப்பீங்க. இதை வந்து சும்மா ஒரு வரியில் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. ஏன்னா இதை சார்ந்து சித்த மருத்துவத்தில் வந்து ஒரு தவறான ஒரு புரிதலும் இருக்குது. பல பேர் அதை படிச்சிருப்பீங்க, ட்ரை பண்ணிருப்பீங்க, அதன் பிறகு விட்டுருப்பீங்க. அது இல்லாமல் இதுக்கான ஒரு அளவு முறைகள் இருக்குது. இதை வந்து ஒரு வைத்தியமாக, ஒரு கருவேப்பிலையை ஒரு மருத்துவமாக மாற்றுறது எப்படி வீட்டு வைத்திய முறைகளில் எல்லாமே நாளை வீடியோவில் ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம வந்து பேச போகிறோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்போ தான் அதை வந்து விடாமல் எடுத்து ரிசல்ட் கொண்டு வர முடியும், ஓகேங்களா? எனக்குமே அதோடைய பங்களிப்பு இருக்குது. நாமளும் பல வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போங்க. அது எல்லாமே நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேபி இந்த வீடியோ வந்து நீங்கள் நாளைக்கு இப்போ போடுற வீடியோவை நாளைக்கு பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான் கீழே லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவும் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்பேங்க. அதனால் இப்போ நீங்கள் லேட்டாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே செக் பண்ணி பாருங்கள், லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோவில் எண்டில் வரும். அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ போய் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு மருத்துவம் ஒரு பக்கம் இரவு எடுத்துக்கலாம். காலையில் பச்சிலை வைத்திய முறைகளில் இதுமாரி கீரைகள் மூலிகையை தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. அப்போ தான் வெற்றி வருங்கிறத, இந்த வெண்புள்ளியை குணமாக்க முடியுங்கிறத நீங்கள் 100% புரிஞ்சுக்கலாம் நாளை வீடியோ நீங்கள் பார்க்கும்போது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.